நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை ஜக்கம்மா. ஆயுள் தண்டனை கைதியாய் பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் இருந்த வேம்பு மாமா விடுதலையாகி வந்து பதினைந்து நாட்கள் இருக்கும். மாமாவின் பூர்வீக வீடு ஊருக்குள் இருந்தது. கையிலும் காலிலும் விலங்கு மாட்டி கச்சேரிக்கு இழுத்து போனதிலிருந்து சிறுகச் சிறுக விழுந்து நொறுங்கி பாம்பு பல்லிகள் கூட அடைய முடியாத கட்டை கோட்டைதான் மிச்சம். விடுதலையாகி வந்தவர் ஊருக்கு வடக்கே நிறைகுளத்து ஐயனார் கோயில் நந்தவனத்துக்குள் நுழைந்து கொண்டார். பெரிய நந்தவனம். மருத மரங்களும் தூர் பெருத்த புளி வேம்பு பூவரசு மரங்களும் மூலிகைச் செடிகளும் நிறைந்திருக்கும். தெற்கே ஊரணிக்கரையில் சோற்றுக்கற்றாழை புதர் மண்டி கிடக்கும். ஐயனார் பார்வையில் ஆளுயர கழுமரம் நின்றது. இந்த கழுமரத்தில் பாய்ந்துதான் ஜக்கம்மா செத்தாள். பொழுது மயங்க கோயிலுக்குள் விளக்கேற்றும் பண்டாரம் பத்து பதினைந்து நாளாய் நந்தவனத்து பக்கமே போக காணோம். ஊரார் யாரும் உள்ளே எட்டி பார்க்கவில்லை. கொலைகார வேம்பு மாமாவை பார்க்க எல்லோரும் பயந்தார்கள். உலகத்துக்கான விடியலே இங்கிருந்துதான் என்பது போல நந்தவனத்து பட்சிகள் கூச்சலிடும். தன் துணை இழந்த பெட்டை குயிலொன்று தினமும் நடுநிசி தாண்டி தாள குரல் எடுத்து கூவும். குயிலின் முடிவுறாத துயரில் ஜக்கம்மாவின் நினைவு கூடி வேம்பு மாமாவின் நெஞ்சை அறுக்கும். அந்த பெட்டை குயிலை மாமா இதுவரை பார்த்ததில்லை. தன் கண்பட்டால் குயில் வேறு இடம் போய்விடும் என்கிற பயம். ஜக்கம்மாதான் அந்த குயில், தினமும் அவள் கூவட்டும் என நினைத்திருக்கலாம். சின்ன வயதிலேயே அப்பன் ஆத்தாவை இழந்த வேம்புவை வளர்த்து ஆளாக்கியது அவருடைய அக்கா செல்லம்மாதான். அக்கா புருஷன் துரைச்சாமி வேம்புவுக்கு தகப்பன் மாதிரி. வேம்பு வளர வளர பார்த்து பார்த்து பூரித்தவர். எப்போதாவது செல்லம்மா கோபித்தாலும் துரைச்சாமி ஒரு நாளும் வேம்புவிடம் கோபப்பட்டது கிடையாது. இளவட்டம் அப்படித்தான் இருப்பான், விடுடி என்பார். வேம்பு மாமா ஆறு அடிக்கு மேல் உயரம், அபூர்வமாய் வாய்க்கும் ஜுவாலை நிறம், உடம்பெல்லாம் பாளம் பாளமாய் கரித்திரண்டு சுருள் சுருளாய் ரோமம், மேல் வரிசையில் ஒன்று தங்கப்பல், கண்ணால் சிரிக்கும் தந்திரம், மிதிபடும் தரை மகிழ நடக்கும் நடை. கையில் வேல்கம்போடு காவலுக்கு வேம்பு மாமா கிளம்பி போனால் காட்டு பயிர் பச்சைகள் எவ்வி எவ்வி பார்க்கும். பூச்சி பாம்புகள் பொந்து தேடி பதுங்கும். சுற்றுப்பட்டி காடுகரையெல்லாம் வேம்பு மாமாதான் காவல். விடியும் முன் வேல்கம்போடு கிளம்பி அத்தனை ஊர் காடுகளையும் ஒரு சுற்று சுற்றி பல் துலக்க வீட்டுக்கு வந்து விடுவார். மும்மரமான வெள்ளாமை காலங்களில் இரவிலும் காவலுக்கு கிளம்புவார். ஒரு பருத்தி சுளை கூட களவு போகாது. காவலுக்கு போகிற இடங்களில் பக்கத்து பட்டி குமரிகள் வேம்பு மாமாவை காட்டுக்குள் வளைப்பார்கள். காட்டுக்கஞ்சி பரிமாற போட்டி போடுவார்கள்.
வளர்ந்திருக்கும் கம்மந்தட்டையும் சோழ நாற்றும் கட்டி புரண்டு கள்ள உறவாட திரை போட்டு தூண்டும். வேம்பு மாமா யாரிடமும் சிக்க மாட்டார். தங்கப்பல் சிரிப்போடு வேல்கம்பின் அடிமுனையால் பெண்களின் பின்புறம் ஒரு செல்லத்தட்டு தட்டிவிட்டு வந்து விடுவார். உள்ளூர் முறைக்கார பெண்கள் எல்லோரும் வேம்பு மாமாவுக்கு வாழ்க்கைப்பட ஆசைப்பட்டார்கள். துரைச்சாமியுடன் பிறந்த குமராயிதான் மாமாவுக்கு மாப்பிள்ளைக்காரி. ஜாதி வழக்கப்படி குமராயி கழுத்தில்தான் வேம்பு மாமா தாலி கட்ட வேண்டும். அவள் காதுபட எவளாவது வேம்பு மாமா பற்றி பேசினால் ஆய்ந்து விடுவாள் ஆங்காரி. செல்லம்மாவின் மகன் பாண்டியும் நானும் ஒரு பிராயம். பகல் முழுக்க சேர்ந்தே அலைவோம். படுக்கைக்கு மட்டும் அவரவர் வீட்டுக்கு பிரிவோம். கோயில் காளையாய் அலையும் வேம்பு மாமாவை வசக்க துரைச்சாமியும் செல்லம்மாவும் கல்யாண பேச்செடுப்பார்கள். அக்கா புருஷனுக்கு முன்னால் வேம்பு மாமா தலை நிமிர்ந்து பேச மாட்டார். அவ்வளவு மரியாதை. ஆனாலும் பிடி கொடுக்காமல் நழுவி விடுவார். விடிந்தால் வெள்ளிக்கிழமை, ஆடி மாத பிறப்பு. முதல் நாள் பொழுது சாய வேம்பு மாமா ஓட்டி வந்த கூட்டு வண்டிக்குள் தெக்குப்பட்டி பெரிய வீட்டு சக்கம்மா உட்கார்ந்து வந்தாள். விளைந்த முத்துச்சோள கதிர்போல் சக்கம்மாவின் நிறமும் உயரமும் கண்ணும் மூக்கும் அழகான அழகு, நெளிவு நெளிவாய் தலைமுடி, வம்புக்கு ஏற்ற பேரழகி என்று ஊரே கூடி வாய்ப்பாரியது. ஜக்கம்மாவை பெண் கேட்டு ஆயிரம் பண்ணைகள் வந்து போனார்களாம். அவளோ வேம்பு மாமாவின் கூட்டு வண்டியிலேறி ஓட்டு குச்சிலுக்குள் வந்து இறங்கினாள். ஜக்கம்மாவை கண்ட உள்ளூர் குமரிகளுக்கு ரத்தம் சுண்டி போனது. பதறிப்போன துரைச்சாமியும் செல்லம்மாவும் வேம்பு மாமாவின் வீட்டுக்கு ஓடினார்கள். நானும் பாண்டியும் கூடவே ஓடினோம். தம்பிக்காரன் கூட்டி வந்திருக்கும் ஜக்கம்மாவை பார்க்க பார்க்க செல்லம்மாவின் கண் குளிர்ந்தது. ஆனாலும் புருஷனுக்கு பதறி முகத்தை சுருக்கி வைத்துக் கொண்டாள். டேய் வேம்பு, உனக்காக மாப்பிளக்காரி ஒருத்தி இங்க இருக்கிறா, நீ என்ன காரியண்டா பண்ணியிருக்கிற? அக்காவும் அக்கா புருஷனும் சேர்ந்து சொன்னார்கள். வேம்பு மாமா யார் முகத்தையும் பார்க்காமல், இவதான் என் பொஞ்சாதி என்றார். நம்ம ஜாதி கட்டுமானத்தை மீற முடியாது. எனக்கு ஜாதி வேண்டாம். அப்போ நாங்கெல்லாம் உனக்கு வேண்டாமா? அதை நீங்க தான் முடிவு பண்ணணும். வேம்பு மாமா கல்லாயிருந்தார். விடிய விடிய குமராயி தூங்கவில்லை. இந்த வேம்பு பைய இப்படி பண்ணிட்டானே, குமராயிய எப்படி சமாதானப்படுத்துறது என்று துரைச்சாமியும் செல்லம்மாவும் நிம்மதி கெட்டு உழன்று கொண்டிருந்தார்கள். விடிந்து பொழுது கிளம்பியும் குமராயி மூடி படுத்திருந்தாள். நானும் பாண்டியும் சுவரோரம் பதுங்கி பதுங்கி வேம்பு மாமாவின் வீட்டுக்கு ஓடினோம். முதல் இரவு அலுப்பு தீர வெந்நீர் விளாவி குளியலாடி கூந்தலை தோகையாய் விரித்து உலர்த்தி கொண்டிருந்தாள் ஜக்கம்மா.
இன்று இன்னும் அழகாயிருந்தாள். எங்களை கண்டதும் வேம்பு மாமா, வாங்க மருமகன்களா என்று ரெண்டு பேரையும் செந்தூக்காய் தலைக்கு மேல் தூக்கி இறக்கினார். ஜக்கம்மா இரண்டு கைகளையும் விரித்து, உள்ள வாங்க தம்பிகளா என்றாள். வேல்கம்போடு கிளம்பிய வேம்பு மாமா, மருமக்கமாரே, நான் ஒரு சுத்து காவலுக்கு போயிட்டு வந்துடுறேன், உங்க அத்தைக்கு துணையா நீங்க ரெண்டு பேரும் இருங்க என்றபடி வெளியேறினார். ஜக்கம்மா எங்களை கையருகில் அமர்த்தி வைத்து கேள்வி மேல் கேள்வியாய் ஊர் விவரம் கேட்டாள். தெலுங்கு வாடையில் மேல்காட்டு பேச்சு பேசினாள். எங்களுக்கு அரைப்பாதி புரிந்தது. தலையை ஆட்டவும் ஓரிரு வார்த்தை பேசவுமாய் இருந்தோம். விளக்கமாறும் அரிவாள் மனையோடும் குமராயி வீட்டுக்குள் நுழைந்தாள். அவளோடு ஐந்தாறு குமரிகளும் வந்தனர். உலர்ந்து விரிந்து கிடந்த ஜக்கம்மாவின் நீளமான கூந்தலை கொத்தாக பிடித்து தெருவுக்கு இழுத்து வந்தார்கள். விளக்கமாற்றாலேயே ஜக்கம்மாவை அடித்தார்கள். அரிவாள் மனையால் கூந்தலை அரிந்தார்கள். ஜக்கம்மா தெருவில் புரண்டு அலறினாள். பாண்டி ஓடிப்போய் தகப்பன் துரைச்சாமியை கூட்டி வரும் முன் ஜக்கம்மாவின் சேலையை உரித்து அவமானப்படுத்தினார்கள். துரைச்சாமி கண்கள் கூச செருப்பை கழற்றி குமராயியையும் குமரிகளையும் ஓங்கி ஓங்கி அறைந்தார். நடுத்தெருவில் அவமானப்படுத்தப்பட்ட ஜக்கம்மா தன்னுடைய கைகளால் மார்புகளை மறைத்து திண்ணை தாண்டி தெருவழியே ஓடி வடக்கே நிறைகுளத்து ஐயனார் கோயில் நந்தவனத்து கழுமரத்தில் ஏறி நடு நெஞ்சை கொடுக்க கழுமரம் மறுபுறம் கண்டு செத்து தொங்கினாள். காவலுக்கு போய் திரும்பினார் வேம்பு மாமா. வாய்ப்பொத்தி ஒடுங்கி கிடந்தது ஊர். பாண்டிதான் விவரம் சொன்னான். மாமா ஐயனார் கோயிலுக்கு ஓடினார். ஜக்கம்மாவின் ரத்தம் கழுமரத்தின் அடிவாரத்தையெல்லாம் நனைத்திருந்தது. மோதி மோதி அழுதார். அடே துரைச்சாமி, வெளியே வாடா. வேம்பு மாமாவின் அடங்காத கோபமும் சத்தமும் ஊரையே பதற வைத்தது. அடே தம்பி, வேணாம்டா. குறுக்கே விழுந்து மரித்த செல்லம்மாவை இடது கையால் தள்ளிவிட்டார். வீட்டுக்குள் இருந்த துரைச்சாமி, ஏ வேம்பு, சொல்றத கேளுப்பா, கூட பிறந்தவளை அடக்க முடியாத பேடி பயலே, வாடா வெளியே. தனக்கு முன்னே நின்று தலை நிமிர்ந்து பேசாத வேம்பு போடா வாடா என்கிறானே. துரைச்சாமிக்கு கோபம் உச்சிக்கு ஏறியது. மூலையில் சார்த்தி வைத்திருந்த வாளை எடுத்தார். பாண்டியை விட உயரமான வாள். ஆளுயர திண்ணைக்கு கீழே நின்ற வேம்பு மாமா அக்கா புருஷனை வேல்கம்பால் குத்த வாகு பார்த்தார். துரைச்சாமி உள்வாசலில் நின்று இரண்டு கைகளாலும் வாளை தூக்கி வேம்பு மாமாவின் உச்சந்தலைக்கு நேராக ஓங்கி வெட்டினார். வெட்டு வாசல் நிலையில் விழுந்தது. வாள் கை நழுவியது. வேம்பு மாமாவின் வேல்கம்பு குத்து துரைச்சாமியின் இடது விலாவிலும் நடுநெஞ்சிலும் இறங்கியது. என் புருஷனை கொன்னுட்டியேடா கொலகாரப்பாவி! செல்லம்மா மயங்கி சரிந்தாள்.
துரைச்சாமி குடல் தள்ளி செத்துப்போனார். பாண்டி நடுத்தெருவில் நின்று அழுதான். விடுதலையாகி வந்த வேம்பு மாமாவை பார்க்க ஊர் கூடியது. யாரையும் ஏறெடுத்து பார்க்காமல் சக்கம்மா கழுவேறி செத்த நந்தவனத்துக்குள் நுழைந்து கொண்டார். பதினைந்து நாட்களாய் அன்ன ஆகாரம் இல்லை, ஆள் நடமாட்டமும் இல்லை. தன் தாலியை பறித்த தம்பி விடுதலையாகி வந்த விவரம் செல்லம்மாவுக்கும் தெரியும். கண் முன்னால் தகப்பன் குத்துப்பட்டு செத்தது பாண்டியின் நெஞ்சில் அகலாமல் இருந்தது. பதினைந்து நாட்களாய் தாயும் மகனும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளவில்லை. என்னோடும் பாண்டி பேச்சை நிறுத்தி கொண்டான். ஏதோ ஒரு விபரீதத்தை எதிர்பார்த்தது ஊர். மௌனம் காத்தது. வாய்க்கும் காதுக்குமாய் பேசினார்கள். அப்பனை கொன்னு ஆத்தா தாலியை பறிச்சவன பாண்டி கொல்லத்தான் போறான். மாமனை போல எட்டு மடங்கு கோபக்கார இளவட்டம் பாண்டி, கொல்லாம விடமாட்டான். தகப்பன் குத்துப்பட்டு செத்த அதே வெள்ளிக்கிழமை. ஊரார் கண் குளிர பாண்டி கிளம்பி விட்டான். முளைக்கொட்டு திண்ணை தாண்டி வடக்கே நிறைகுளத்து ஐயனார் கோயிலுக்கு ஓடினான். பாண்டிக்கு பின்னால் பேச்சும் கும்மாளமுமாய் ஊர் திரண்டு ஓடியது. பாண்டி வெறுங்கையோடு போறானே. பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் கடந்து பதினஞ்சு நாள் பட்டினி கிடக்கிற வேம்பு பழைய வேம்பு இல்லை. அவன் தொண்டைக்குழிய கிள்ள பாண்டிக்கு சுண்டு விரல் நகம் போதும். பேசிக்கொண்டே பாண்டியின் பின்னால் ஊர் ஓடியது. நந்தவன எல்லையில் பாண்டி தடுமாறி நின்றான். உள்ளே இருந்து தாயார் செல்லம்மாவின் அழுகுரல் கேட்டது. நுழைந்தான். கழுமரத்து ஓரம் அமர்ந்து அழுது கொண்டிருந்த செல்லம்மாவின் மடியில் வேம்பு மாமா தலை சாய்த்திருந்தார். துருப்பிடித்த கழுமரத்திலேயே இமையாடாமல் பார்வை நிலைகுத்தி இருந்தது. நிற்காத விக்கல். தம்பியின் நெஞ்சை செல்லம்மா தடவி விட்டு கொண்டிருந்தாள். வேம்பு மாமாவின் தொண்டைக்கும் நெஞ்சுக்குமாய் உருண்டு கொண்டிருந்த சக்கம்மாவின் நினைவு செல்லம்மா ஊற்றிய கடைசி சொட்டு பாலில் நின்று போனது. பாண்டி கழுமரத்தில் முட்டி முட்டி அழுதான்.